அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ருக்குவும் சஜ்தாவும் இறைவனை புகழக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் நம்முடைய தலையிலே நாம் செய்த பாவங்கள் மண் வைக்கப்பட்டு நாம் குனியக்கூடிய நேரத்திலே அவை விழுந்து அந்த பாவங்கள் அழிக்கப்படுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ருக்குவிலும் சஜ்தாவிலும் இதை மட்டும் நீங்கள் ஓதாதீர்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிமிலே 824வது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறிந்து கொள்ளுங்கள், ருக்கு அல்லது சஜ்தா செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஓத வேண்டாம், எனக்கு அது தடை விதித்திருக்கிறது. ஆக நீங்கள் ருக்குவிலும் சஜ்தாவிலும் குர்ஆனுடைய வசனத்தை ஓதாதீர்கள். ருக்குவில் வலிமையும் மாண்புமுடைய இறைவனை மகிமைப்படுத்துங்கள், புகழுங்கள். சஜ்தா முனைந்து பிரார்த்தியுங்கள், உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்பட அது மிகவும் தகுதியானதாகும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ருக்குவிலே அல்லாஹ்வை புகழ்ந்தால் சஜ்தாவிலே உங்களுக்கு வேண்டிய துவாவை நீங்கள் கேளுங்கள், அந்த துவா ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியான ஒன்றாக இருக்கிறது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.